யார் சொன்னா அவன் கேட்பனோ அவள்கிட்ட சொன்னா வருவாவா. அந்த பால்ல பூவை போட்டுட்டு அப்படி நிமிர்ந்து பார்த்தா செஞ்சடாதரனா பகவான், கங்காதரனாய் நாகாபரன். அத்தனை பேருடைய புண்ணிய கர்மாக்கும் பலனை கொடுக்கிற சிவபெருமானே தவம் பண்றான். சிவபெருமான் தவம் பண்றான்னா அவனுக்கு மேல ஒருத்தன் இருக்கானா. பரமேஸ்வரன் கணவனா வரணும்னு பார்வதி தவம் பண்றா ஒரு பக்கம், பார்வதி கண மனைவியா வரணும்னு பரமேஸ்வரன் தவம் பண்றா. சோமயாஜி அவர் பண்ற சோமயாகத்துக்கு சிவபெருமான் வரணும்னு திருவாரூர்ல போய் சுந்தரமூர்த்தி நாயனார்ட்ட பத்திரிகை கொடுத்துட்டு வந்தாரு. சிவபெருமான் வரணும்னா சிவபெருமானுக்கு தானே பத்திரிகை கொடுக்கணும்னா, இன்னைக்கு உள்ளது அன்னைக்கே உண்டு. இன்னைக்கு பெரிய விஐபியை கூப்பிடணும்னா நேர போய் கூப்பிட்டா மண்டை ஆட்டோனே தவிர வரமாட்டான். யார் சொன்னா அவன் கேட்பனோ அவள்கிட்ட சொன்னா வருவாவா. அது மாதிரி சுந்தரமூர்த்தி நாயனார் தான் கம்யூனிகேஷன்ல உள்ளவர், அவர் நித்தியம் பேசுறவர் அவர். அதனால அவர்கிட்ட சொல்ல அவர் சொன்னார், நீங்க சொன்னத்தை சிவபெருமான்கிட்ட சொல்லிவிடுறேன், வரது வராது அவர் சௌரியம். ஏன்னா மகான்கள்ட்டையோ பகவான்கிட்டயோ பழகிற விஷயம் தெரிஞ்சுக்கணும். இந்த பரமாச்சாரியால் இருக்கிற காலத்துல பழகினவாளுக்கு நான் சொல்றது தெரியும். நான் போனா பரமாச்சாரியால் எப்போதும் என்கிட்ட பேசிகிட்டே இருப்பான்னு பெருமை பீத்துன்னு ரெண்டு பேரும் அழிச்சுன்னு போனோம்னா அன்னைக்கு பரமாச்சாரியால் பேசவே மாட்டான். அப்படியே நடக்கும். நீங்க சொல்லிட்டு போனேன்னா பரமாச்சாரியால் பேச மாட்டான். நீங்க எதிரே பார்க்காம போனேன்னா உட்காந்து வச்சு ஒரு மணி நேரம் பேசுவான். இதெல்லாம் எத்தனையோ பேருக்கு அந்த அனுபவம் உண்டு. எதுக்கு சொல்றேன்னா நம்ம அப்படி நினைச்சுன்னு போனா நடக்காது. சுந்தரமூர்த்தி நாயனார் சொல்லிடுறேன்னு சொல்லிட்டார். சோமாசிமாறனார் யாகம் பண்ணும் போது சோமயாஜி மாற நாயனார் பகவான் வந்து பத்து நாயை அழிச்சுன்னு வந்தான்னு இருக்கு. ஒரு நாய்கள் கூட்டத்தோட வந்தான்னு இருக்கு. நாயாடின்னு சொல்லுவா அந்த காலத்துல, நாயோட வரான்னு. அது மாதிரி பகவான் வர இவர் போய் பாதத்தை அலம்ப அங்க சுத்தி உள்ளவெல்லாம் நாயே யாகம் நடக்கிற இடத்துக்கு வரக்கூடாது, நீ நாயோட வரவன வேற போய் தொட்டு வேற பூஜை பண்றேங்கிறியே, இந்த யாகமே நாசமா போச்சு, இந்த யாகமே பிரஷ்டமா போச்சு, இந்த யாகமே பதிதமா போச்சு, இது புண்ணியம் இல்லாம போச்சு. அவ பாட்டுக்கு பேசின்னு இருக்கா, இவ பாட்டுக்கு கால் அலம்புறார். அப்படி அலம்பிட்டு அந்த பால்ல பூவை போட்டுட்டு அப்படி நிமிர்ந்து பார்த்தா செஞ்சடாதரனா பகவான், கங்காதரனாய் நாகாபரனா மர்த்த தேகனாய் பகவான் நிற்கிறான். இன்னைக்கு அந்த உற்சவம் நடக்கிறது திருமாகாலத்துல.
திருமாகாளம்னு பூந்தோட்டம் பக்கத்துல இருக்க அந்த ஊர். கோவில்லேருந்து வரத்தே பகவான் சண்டாள வேஷத்துல வருவான். அங்க அந்த யாகம் நடக்கிற அந்த சோமாசி மாறநாயனார் வீட்டுக்கு வந்து அப்படி திரைய போட்டுட்டு எடுத்துட்டா பகவான் சந்திரசேகரனா இருப்பான். அந்த உற்சவம் இன்னைக்கு நடக்கிறது. எதுக்கு சொல்றேன்னா, சோமயாஜின்னு பேர். அந்த யாகம் பண்ணினவா ஒரு சரீரம், தன்னுடைய வடிவமான சரீரத்தையே பகவான் இங்க பூஜை பண்ணினான்னா ஒரு விஷயம். ரெண்டாவது, ஸ்வயம் விதாத்தா தபசஃபலானாம். உலகத்துல யாரெல்லாம் பூஜை பண்றாலோ, ஜபம் பண்றாலோ, பாராயணம் பண்றாலோ, ஹோமம் பண்றாலோ, தவம் பண்றாலோ, அத்தனை பேருடைய புண்ணிய கர்மாக்கும் பலனை கொடுக்கிற சிவபெருமானே தவம் பண்றான். ரெண்டாவது விஷயம். மூணாவது, சிவபெருமான் தான் பலனை கொடுக்கிறவன். சிவபெருமான் தவம் பண்றான்னா அவனுக்கு மேல ஒருத்தன் இருக்கானா, அவ யாரை குறிச்சு தவம் பண்றான்? அவ தன்னை குறிச்சே தான் தவம் பண்றா. புடிச்சுட்டார். சொமேவ மூர்த்தியந்தரம் அஷ்டமூர்த்தி ஸ்வயம் விதாதா தபச பலானாம். தபசுக்கு பலனை கொடுக்கிற சிவபெருமான் தவம் பண்ணினான்னா என்னத்தை விரும்பி தவம் பண்ணினான், எதுக்காக தவம் பண்ணினான்? கேனாபி காமேன தபஸ்சாரா. அதெல்லாம் சொல்ல முடியுமா வெளியில? பெரிய இடத்து சமாச்சாரம் இல்லையான்னு. எதுக்கு தவம் பண்ணினான்னா பார்வதியை அடையணும்னு தான் தவம் பண்ணது பார்வதி. அதனாலதான் அந்த முதல் ஸ்லோகத்துல சொன்ன மத்தையில கலாபியாம் சூடாலங்கிருத சசிகலாபியாம் நிஜ தப பலாபியாம், சிவானந்த லகரியில ஒத்தரோட தபஸுக்கு ஒத்தர் பலன். பார்வதி கண பரமேஸ்வரன் கணவனா வரணும்னு பார்வதி தவம் பண்றா ஒரு பக்கம், பார்வதி கண மனைவியா வரணும்னு பரமேஸ்வரன் தவம் பண்றா. இவன் உள்ள போனா பார்த்தான், பசிமத்வார மார்க்கேன பகவந்தம் ததர்ஷா ஜடாதரம் விரூபாட்சம் சின்முத்ரா விலசத்தனும் பூதிபூஷித சர்வாங்கம். அப்படி ஒரு தட்சிணாமூர்த்தியா பகவான் ஜெகஜோதியா பிரகாசிக்கிறத பார்த்துட்டு நான் போமாட்டேன் போமாட்டேன்னு சொன்னேனே, தஸ்மாத் பாக்யவதாம் மத்தியே பாக்யவான் அகமேவகி. இப்படி பக்கத்துல பக்கத்துல பகவான நம்ம எல்லாரும் திருப்பதி போயிருக்கோம். எல்லாருமே பணத்தை கட்டி கியூல நின்று மண்ணாடி அப்படிதான் போவோம். இன்னி பிறந்த எல்லாருக்குமே உள்ள அனுபவம் தான். பணக்கார ஆளுக்கு விஐபிக்கு என்ன அனுபவம்னு நமக்கு தெரியாது. ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி திருப்பதியிலேருந்து ஒருத்தர் ஃபோன் பண்ணார், கோவிலில் இருக்கிறவர். உங்களோட ராமாயணம் இப்போ நடக்கிறது பற்றியில அந்த டிவியில் வருது பாருங்க, அதை நான் கேட்டேன். கேட்டுட்டு ராத்திரி படுத்திருந்தேன். சொப்னம், உங்களை ஐஷன் வந்து பக்கத்தில் நிற்க சொன்னார் பெருமாள்.
எனக்கு என்ன சொல்றதுன்னே புரியல அவர்கிட்ட. நான் எங்கேயோ வெளியில போயின்னு இருக்கேன், நீங்க இன்னைக்கே வரணுங்கிறாரு, இன்னைக்கே கிளம்பி வாங்கோ அப்படின்னார். உடனே அந்த ப்ரோக்ராமை கேன்சல் பண்ணிட்டு கிளம்பி திருப்பதி போயிட்டேன். திருப்பதி போனால் மறுநாள் கார்த்தால அஞ்சரை மணிக்கெல்லாம் கொண்டு நிறுத்திட்டார் பக்கத்தில். சொன்னால் நம்ப மாட்டேன், அரை மணி நேரம் பக்கத்தில். எங்கே உத்தரவு வாங்கினாரோ என்ன பர்மிஷன் வாங்கினாரோ தெரியாது. அங்கே பெருமாளோட அது பாட்டுக்கு கூட்டம் தனியாக விஐபி பார்த்துட்டு போறா, பக்கத்தில் நிறுத்தி. இது நம்ம நமக்கு என்ன புரியும் இது? நான் இன்னைக்கு இல்லை, எனக்கு ப்ரோக்ராம் இருக்கு மாமா, நான் வரலை அப்படின்னு நான் சொல்லியிருந்தா அந்த பாக்கியத்தை மிஸ் பண்ணியிருப்பேன். அதுக்கப்புறம் இன்னி பிறந்து அப்படி பார்க்கல நான். அதுக்கப்புறம் அவருக்கே போகணும்னா டிக்கெட் வாங்கி கொடுப்பாரதான். இப்படி பக்கத்தில் ஐஷன் எல்லாம் நிறுத்த மாட்டார். ஏன்னா நமக்கு எப்ப எது கிடைக்கும்னு நமக்கு தெரியாது.
மேலும் இது போன்ற சிறப்பான நிகழ்ச்சிகளை காண இப்போவே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.